கோபிகா ஜீவனஸ்மரணம் ஜானகீகாந்தஸ்மரணம். ஆனாத செல்வத்தரம்பயர்கள் தச்சூழ வானாலும் மன்னரசும் யான் வேண்டேன் தேனார் பூம்பொழில் சூழ் திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனோ அப்படின்னு குலசேகர ஆழ்வாருடைய திவ்யமான மங்களாசாசனம். ஜென்மால எந்த பிறவி வேணாலும் பிறக்கலாம், ரொம்ப அபூர்வம். அதுல மனுஷ ஜென்மா ரொம்ப துர்லபம். மனுஷ ஜென்மாவா பிறந்ததுக்கு காரணமே நம்மளுடைய சுஷுப்தியில பகவானை நினைக்கிறதுக்குன்னு இந்த ஜென்மா. எண்பது லட்சம் யோனிகள்ல பிறந்த பிற்பாடுதான் மனுஷனா பிறக்கிறதுக்கு வேண்டிய பாக்கியமே ஏற்படுறது. இந்த மனுஷ ஜென்மாவா பிறந்த பிற்பாடு நாம திருப்பி அல்ப ஜந்து மாதிரி நம்மளுடைய நினப்பு பேடப்படாது, மேல ஒசரக்க போகணும். அதுக்கு புண்ணிய கஷேத்திரங்களுடைய தரிசனங்கள், அதுல திவ்ய தேசம். அதுல நம்ம பாரத தேசத்துல நம்ம தமிழ்நாட்டுல நிறைய சேவிச்சிடுவோம். சோழ நாட்டுல எடுத்துட்டோம்னா நாற்பது திவ்ய தேசம் பார்த்துருவோம். பாண்டிய நாட்டு போனோம்னா பதினெட்டு திவ்ய தேசம் நமக்கு கிடைச்சிடும். நடுநாட்டுல ரெண்டே ரெண்டு சேவிப்போம். அப்புறம் அப்படியே தொண்டை நாட்டுல போனோம்னா ஒரு இருபதுக்கு மேல இருக்கு. இங்க மலை நாட்டுல பதிமூணு, அதுல பன்னெண்டை சேவிச்சிடுவோம். இது வரைக்கும் நம்ம பத்து திவ்ய தேசமானது சம்பூர்ணமாயிடுத்து. இன்னும் ரெண்டு நமக்கு இருக்கு. திருவனந்தபுரமும் திருவட்டாரும் சேர்த்தோம்னாக்க திவ்யதேசம் சம்பூர்ணமாயிடுறது. பகவானுடைய அனுகிரகம் தான். போய் வெறுமன கோவிலை போய் பார்க்கறது இல்லை, போய் பெருமாளை போய் சேவிக்கணும். அப்பதான் நமக்கு அது போனதுக்கு உண்டான அனுகிரகமா இருக்கு. இங்க சீக்கிரம் சன்னதி திறந்துடுவா, சீக்கிரம் சாத்திடுவா. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இந்த நேரத்துல போனா தான் நம்ம பெருமாளை பார்க்கலாம். சில நேரத்துல ஏதாவது பூஜா காலம்னு திரைய போட்டான்னா அரை மணி நேரம் அவளே எடுத்துட்டுருவா. எங்கேயாவது போய் நாம் அது மாதிரி மாட்டினுட்டோம் அப்படின்னா கஷ்டம். திருப்பி அடுத்த திவ்ய தேசத்துக்கு போறதுக்குள்ள சன்னதி சாத்தி இருக்கும். என்னடா அவ்வளவு தூரம் வந்துட்டோம், நான் கொண்டாந்துட்டேன், நீங்க தான் பார்க்கல அப்படின்னு சொல்றது தப்பு இல்லையா? பெருமாளை பார்க்கணும், அப்பதானே அது சம்பூர்ணமா இருது. அதனால பகவான் நமக்கு இது வரைக்கும் பெருமாளுடைய அனுகிரகத்தோட உங்களோட பக்தியினால பகவானுடைய ஆனந்தமான ஒரு தரிசனம் நமக்கு சௌலபியமாக்கி தரப்படுறது. அதுல இன்னைக்கு காலையில நாலு திவ்யதேசம் இது வரைக்கும் பாருங்க, ஒரே நாள். இன்னும் பத்து பத்தரை மணி தான் ஆறுது. அதுக்குள்ள பார்த்தோம்னா நாலு திவ்யதேசம். இதெல்லாம் ஒரே பகுதியில இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஒரு சௌகரியமா போயிடுது.
இந்த நாலு திவ்யதேசமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஸ்தல புராணத்தை உள்ள இருக்கு. மகாபாரதத்தினுடைய யுத்தத்துக்கு முன்னாடி வனவாச காலத்துல அவ தங்கி இருந்து பெருமாளை ஆராதனை பண்ணின திவ்யக்ஷேத்திரம் தான் நஞ்சுமூர்த்தி கோவில். மகாபாரத யுத்தம் முடிஞ்சு ஜெய் விஜயீ பவா அப்படின்னு அழகா யுதிஷ்டிரர் தன்னுடைய ராஜ சிம்மாசனத்துல போய் உட்கார்ந்துட்ட பிற்பாடு அவ தனித்தனியா பூஜை பண்ண திவ்யதேசம் தான் இன்னைக்கு காலையிலேருந்து நாம பார்த்தது. திருவாரன்விளை அப்படின்னு ஆரமுலா, திருவண்வண்டூர், திருவன்வண்டூருக்கு அப்புறமா திருச்சித்தாறுங்கிற திருச்செங்கன்னூர், இப்ப நாம உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய குட்டநாடுங்கிற புலியூர். இது இது நாளும் ரொம்ப அற்புதமான திவ்யக்ஷேத்திரங்கள். இதுல ஒத்தொத்தர் ஒரு ஒரு திவ்யக்ஷேத்திரத்துல பூஜை பண்ணிருக்கா. அர்ஜுனன் பூஜை பண்ணது பார்த்தசாரதி பெருமாள், நகுலன் பூஜை பண்ணது பாம்பனையப்பன், தர்மபுத்திரர் பூஜை பண்ணது இமயவரப்பன், பீமசேனன் பூஜை பண்ணது பீமசேன பெருமாள்னு இங்க இருக்கக்கூடிய ரொம்ப அழகா இருக்கக்கூடிய மாயபிரான் அப்படின்னு இங்க திவ்யதேசத்துல இருக்கக்கூடிய இவாெல்லாம் அவாவா வந்து பூஜை பண்ண க்ஷேத்திரம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் ராஜ்யசபையில தர்மபுத்திரர் ரொம்ப அப்படியே சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க, என்னமோ சிந்தனை பண்ணிட்டு இருக்க. சிந்தனை வந்தா முதல்ல ஒரு வாட்டம் வரும். அண்ணாவை பார்த்த உடனே அப்படியே தடவி கொடுத்துட்டு அர்ஜுனன் கேட்கறானா, அண்ணா உங்க முகம் எப்பவும் பாக்குற மாதிரி இல்லையே. சில பேரை பார்த்த உடனே தெரியும் இன்னைக்கு நன்னா இருக்கேள் பாக்குறதுக்குன்னு. சில பேரை பார்த்த உடனேயே அண்ணா உங்க முகம் நன்னா இல்லையே அப்படின்னு அப்படியே கேட்ட உடனே தர்மபுத்திரருடைய கண்கள்ல அப்படியே தண்ணி தார தாரையா வர ஆரம்பிச்சுடுத்து. என்னன்னா ஏன் அப்படி? ஒண்ணும் இல்ல, இந்த சிம்மாசனத்துக்கு ஆசைப்பட்டு தானா இருக்கிறவ எல்லாத்தையும் அடிச்சுட்டு போட்டு யாருமே இல்லை. எல்லாரும் அதாவது சகோதரா, அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவா, குரு ஸ்தானத்துல இருக்கிறவா, நமக்கு சாப்பாடு போட்டவா, எல்லாரையும் எதிர்த்தா மாதிரி பார்த்துட்டு ஏகப்பட்ட அஸ்திரங்களை விட்டுட்டு நாம எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கோமே, ஆஹ் இது சரிதானான்னு எனக்கு திடீர்னு தோணித்து, அதோட இல்லை எனக்கு மனசுல சில விஷயங்கள்லாம் எனக்கு சரியா படலை, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்படியே அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறத இவாளெல்லாம் வழி நடத்தவர் தௌமியருங்கிற முனிவர். அவர் தான் ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலையும் வழி காமிப்பார். அப்புறம் மகரிஷிகள் எந்த வழி காமிக்கிறாளோ அந்த வழியில அவ போவாவா. அதனால இவா பேசின்னு இருக்கிறதையே அந்த ராஜ மண்டபத்துல, அந்த அரண்மனையில, அந்த அழகான சபையில ஞான சூரியன் மாதிரி தௌமியர் உள்ள நுழைகிறாராம். அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே அவரை உட்கார வச்சு அவருக்கு பாத பூஜை பண்ணி பிரதட்சண நமஸ்காரம் எல்லாம் பண்ணி அவருடைய சரணத்துல விழுந்து தான் மட்டும் விழாம தன்னோட சேர்ந்த சகோதர அத்தனை பேரையும் திருவடியில சரணத்துல விழ சொல்லி தௌமியர் அழகான சிம்மாசனத்துல உட்கார வச்சு இவ எல்லாம் கீழே உட்கார்ந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறத தர்மபுத்திரர் முகத்தை பார்த்துட்டு சொன்னாரா, ரொம்ப கவலையா இருக்கப்பா, கவலைப்படாத, நீங்க கவலைப்படுறதுக்கு காரணம் இருக்கு, என்ன பண்ணினாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா யார் யாருக்கு எது எது லட்சணமோ அந்த லட்சணத்தை யுத்தத்துல நீங்க இழந்ததுனால உங்களுக்கு அது கஷ்டமாயிடுதுப்பா அப்படின்னு. அதாவது என்ன, சில சந்தர்ப்பத்துல கவலைப்படுவோம் நாம, நாம எதுக்காக கவலைப்படுறோம்னு சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கே தெரியாது, ஆனா கவலைப்பட்டு இருப்போம். ஆனா அதை யார் கண்டுபிடிச்சு சொல்லுவா அப்படின்னா நம்ம ஆத்துல உள்ள பெரியவா சொல்லுவா. முதல்ல ஆத்துல, அதனாலதான் முதல்ல கூட்டு குடும்பமா இருந்தோம். அப்பா அம்மா இருந்தா, தாத்தா பாட்டி இருந்தா, ஆத்துல ரெண்டு அத்தை இருப்பா, ரெண்டு மூணு சித்தப்பா இருப்பா, அதோட சொந்தக்கார யாராவது ரெண்டு பேர் வந்து இருப்பா. ஒரு கிரகம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேர் அக்ரஹாரத்துல அழகான ஒரு வாசல். அதற்கு அப்புறமா பார்த்தோம்னா அதை தாண்டி நாம போகக்கூடியதுக்கு பேரு நடன்னு பேரு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கூடம் இருக்கும், அதுக்கு நடுவுல முத்தம் இருக்கும். இப்படித்தான் ஒரு கிரகம் இருந்தது. ஆத்துல பூஜா கிரகமே இருக்காது. என்ன காரணம்னா கூடத்துல தான் பூஜா கிரகமே இருக்கும். தனியா பூஜா கிரகம் கிடையாது. தனியா கொண்டு போய் ஒதுக்கி கொண்டு போய் நாலுக்கு நாலு எட்டுக்கு எட்டுங்கிறது கிடையாது. தனியா எந்த இடத்துலயும் பார்த்தோம்னா படுக்கை அறை இருக்காது, எல்லாம் சேர்ந்துதான் படுத்துப்பா. இப்படித்தான் இருந்தோம் நம்ம. ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு கேட்டா அத்தனை பேரும் ஒன்னா கூடுவா. ஏதாவது ஒரு சுகம் அப்படின்னு கேட்டா அக்ரகாரத்துல உள்ள அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்துப்பா. உனக்கு என்னடா கஷ்டம், இவனும் கஷ்டப்படாதடா அப்படின்னு அப்படி முதுக தட்டி கொடுப்பா, உட்கார வைப்பா. அவனுக்கு பெரிய கஷ்டம் மலை மாதிரி இருக்கும், ஆனா அவ சொல்லக்கூட ஆறுதல்ல சொரிமப்படும். அந்த கிரகங்கிறத எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, முதல்ல நடை, நல்லதா படிக்கிறோம் நான் பார்த்தோம்னாக்கா, அதனாலதான் பின்னாடி படி, அதற்கப்புறமா நடை, அதன்படி நடக்கிறோம். அதற்கு பிற்பாடு பார்த்தா கூடம், சத்சங்கம், எவ்வளவு அழகா க கண்டுபிடிச்சு வச்சிருக்கா. அதுக்கப்புறமா முத்தம் இருக்கு, முற்றம், பகவானுடைய சரணத்தை அடையறதுக்கு வேண்டிய வழியை காமிக்கிறது. இப்படிதான கிரகம். அதனால என்ன இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லக்கூடியது யாருன்னா ஆச்சாரியன். அது அப்பாவா இருக்கலாம், நம்மளோட ரொம்ப சிநேகமா பழகிறவாளா இருக்கலாம். அந்த ஸ்தானம் ஆச்சாரியன். அப்படி அந்த வழியில அந்த நிலையில தௌமியர் சொன்னாராம், தர்மபுத்திரா வேற ஒண்ணும் இல்ல, ஒரு நாளைக்கு எதிர்த்தா மாதிரி ஒருத்தர் நிக்கிறத அவரை அடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இவர் நமக்கு எல்லா வித்தைகளையும் கத்து கொடுத்தவராச்சே, துரோணராச்சே, இவரை போய் அடிக்கிறதுக்கு நம்மளால முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறத அந்த சந்தர்ப்பத்துல அந்த யுத்த களத்துல அங்க ஒரு யானைக்கு புதுசா நாமகரணத்தை சூட்டி அந்த ஒரு யானையை மறிக்க செய்து அந்த யானை இறந்து போயிடுத்துன்னு சத்தமா சொல்ல சொல்லி நீ சொல்லின்னு இருக்கிறத யானைங்கிற பதம்பரத்தை சங்கு கோஷம் பண்ணி அஸ்வத்தாமா அதக்குஞ்சரஹா என்கின்ற அந்த குஞ்சரம்ங்கிற சப்தம் வரக்கூடிய அந்த நேரத்துல சப்தம் கோஷித்து நீ பொய் சொல்ற மாதிரி பண்ணி அதற்கு பிற்பாடு நீ அடிச்சு கீழே விழறதுக்கு காரணமா இருக்கிறதுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணினா இல்லையா, அது ஒரு தோஷம் தானப்பா, அதனாலதானே நீ கண் கலங்கி நிற்கிற. இப்படி தர்மபுத்திரர் யோசிக்கிறதேயே அர்ஜுனன் யோசிச்சானா, அப்ப நானும் மகாபாதகம் பண்ணினேன் ஆமாண்டானாராம். ஒருத்தரும் ஒண்ணு ஒண்ணு பண்ணிருக்கேன், நீயும் மகாபாதகம் பண்ண. என்ன தெரியுமா நீ மகாபாதகம் பண்ணின? யுத்த களத்துல ஒரு வீரன், சுத்தமான வீரன் எதை செய்யக்கூடாதோ அதை செஞ்சப்பா நீ. ஒரு வீரனுக்கு லட்சணம் என்ன அப்படின்னா எதிர்த்தா மாதிரி எதிர்த்தா மாதிரி இருக்கிறத எதிர்கொள்றது வீரனுக்கு அழகு. ஆனா நீ என்ன தெரியுமா பண்ணின? ஒரு வீரனாகப்பட்டவன் திரும்பி நின்று ரதத்தினுடைய சக்கரம் பூமியில புதஞ்சு நின்னப்போ தன்னுடைய ரெண்டு கரத்தை கொண்டு அப்படி மேல தூக்கறத இதை நீ பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நான் ஏன் பண்றேன் எதற்காக பண்றேங்கிறதெல்லாம் கேட்காமல் அந்த சந்தர்ப்பத்துல வீரன் என்பதை இழந்து அந்த இடத்துல நீ எய்த அந்த பானம் தவறானது, அந்த கர்ணனை நீ பின்புறத்துல அடிச்சது அது ஒரு தோஷம். டேய் கண் கலங்கரா தர்மபுத்திரர் கண் கலங்க, அர்ஜுனன் கண் கலங்க, இவ ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறதையே பீமனாகப்பட்டவன் யோசிச்சா நாமளும் தப்பு தானப்பா பண்ணினோம்னு. இப்படி ஒத்தொத்தரும் அவாவா யோசிக்கிறதுக்கு வேண்டிய காரண காரியத்தை யாரு கண்டுபிடிச்சு கொடுக்குறா? நோய் என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கு மருந்து கொடுக்க முடியும். எதையோ மருந்து சாப்பிட முடியாது. இந்த மருந்து சாப்பிடலாமா அப்படின்னா இது என்ன நோயின்னு தெரிஞ்சா அதற்கு மருந்து நம்ம அதை சொல்லலாம். அதனால இவாளுக்கு என்னென்ன நோய்ங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறார். துரிய துரியோதனனை பீமன் தொடையில அடிச்சான் சரி, மற்ற இடங்கள்ல அடிக்கிறதே அவனுடைய உடம்பு முழுக்க அவனுடைய உடம்பு அதை தாங்கிறதே, இந்த தொடை மட்டும் ஏன் தாங்கல? அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. அதுக்கு என்ன ரகசியம் அப்படின்னா, என்னைக்கு காந்தாரி துருதராஷனை கைப்பிடிச்சாலோ கைப்பிடிச்ச அன்னைக்கு ஒரு சங்கல்பம் பண்ணிண்டா, ஆத்துக்காரர் எப்படி இருக்காரோ அதே மாதிரிதான் ஆத்துக்காரி இருக்கணும், அதுதான் நியமம், மாற்றமே கிடையாது. எங்க ஆத்துக்காரருக்கு ரெண்டு கண்ணு தெரியல, எனக்கு ரெண்டு கண்ணு இருந்தா என்ன பிரயோஜனம்னா என்ன தெரியுமா பண்ணா, யாருமே பண்ணக்கூடாத ஒரு செயலை அவ பண்ணினா. அன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கா, இன்னைக்குதான் மங்களகரமா இருக்கக்கூடிய கூரைச்சேலையை கட்டின்னு இருக்கா, விவாகோக்தமான காரியம் நடந்துட்டு இருக்கு. முடிஞ்ச கையோட தன்னுடைய தலைப்பு புடவைய கிழிக்கிறா. தலைப்பு புடவைய கிழிச்சு அன்னைக்கு கண்ணுல கட்டின்றவதான். அதுக்கப்புறம் கண்ணை திறக்கவே இல்லை.
அதோட சரி, கண்ணை கட்டிண்டவள் தான் அவ. கூரைப்படவையை கிடிக்கவே கூடாது. நம்ம ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த கூரைப்படவையை எடுத்து வச்சுப்பா. நம்ம ஆத்து சம்பிரதாயங்கள்லாம் என்ன அப்படின்னா, நம்ம குலதெய்வத்துக்கு போறதே மாவிளக்கு போடுறதே அந்த புடவையை எடுத்து கட்டிப்பா. ஆத்துல மங்களி புண்டுகளோ மங்களகரமான காரியம் பண்றதே ரொம்ப ஜாக்கிர. இந்த பட்டு புடவை அந்த காலத்துல வாங்குறதையே ஒரு ரத்த வர்ணத்துல அரக்கு புடவை இத்தினூண்டு பார்டர் இருக்கும். சின்னதா அந்த பாதாம் பருப்பு பார்டர்ல அந்த புடவைய முதல் நாளைக்கு இப்படி மடிச்சு வச்சுப்பா. அடுத்தது ஒரு கட்டுறதை திருப்பி இந்த பக்கம் மடிச்சு வைப்பா. அதுக்கு அடுத்த ஒரு திருப்பி மாத்தி என்ன காரணம்னு கேட்கறதே பெரியவா சொல்லுவா, ஒரே மாதிரி மடிச்சு வச்சா பட்டு விட்டு போயிடும், பட்டு விட்டு போக கூடாது. இது கல்யாணத்தும் போது ஆத்துக்காரரோட நான் கட்டின்ற புடவை, முதல் முதலா என்னுடைய உடம்புல பட்ட பட்டு புடவை, அன்னைக்கு நான் விவாகத்தமா கட்டின்ற புடவை, கைப்பிடிச்ச போது கட்டின்ற பட்டு புடவை, ரொம்ப ஜாக்கிரதையா பரம பவித்திரமா நான் வச்சுக்கணும் அப்படிம்பா இல்லையா? அந்த பட்டு புடவைய கிழிச்சு தன்னுடைய கண்ணில அவ கட்டிக்கிறா, என் ஆத்துக்காரர் எப்படியோன்ட்டு. அது மாதிரி அந்த அவ என்ன பண்ணாலாம், யுத்த களத்துல மறுநாளைக்கு பொழுது விடிஞ்சா துரியோதனனுக்கும் பீமனுக்கும் யுத்தம். துரியோதனனுக்கும் ஒரு சின்னதான பண ஓலை நறுக்குல ஒரு தூதன் மூலமா எழுதி ஒரு கடுதாதை கொடுத்து விடுறான். துரியோதனன் எடுத்து படிச்சு பாக்குறான். அதுல என்ன எழுதியிருக்குன்னாக்கா, உன்னோட அம்மா நான் உனக்கு எழுதியிருக்கேன்டா, நீ இன்னைக்கு ராத்திரி யுத்தமெல்லாம் முடிஞ்சு நீ உன்னுடைய பாசறைக்கு போன பிற்பாடு நீ நான் பிறந்த போது எப்படி இருந்தையோ அப்படியே உன்னை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுகிறேன் அப்படின்னு எழுதியிருந்தா. இது எதுவா இருந்தாலும் அம்மாதான். ஆனாலும் கூட ஒரு வயசு வந்துருச்சுன்னு கேட்டாக்கா சரீரத்துல வஸ்திரம் இல்லாமல் எப்படி அம்மா கிட்ட போய் நிக்கிறது, நல்லா இருக்காது, பாவம் இல்லையா? சாதாரணமா மேல சரீரத்துல வஸ்திரம் இல்லாமலே இருக்கப்படாது, மகா பாவம் அது. அதனாலதான் அடியில அருணா கயிறு நாம போடுறோம், அரைஞான் கயிறுன்னு அதுக்கு பேர். மேல ஏதாவது ஒரு வஸ்திரம் இருந்துட்டே இருக்கணும், புருஷாலா இருந்தாலும் சரி ஸ்திரியா இருந்தாலும் சரி. இதுல புருஷாலா இருந்தா பஞ்சகஜத்தோட தான் இருக்கணுங்கிறது நியதி இருக்கு, அதை விட்டுட்டு இருக்கப்படாது, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு. என்னடா பண்ணலாம்னு அப்படியே யோசிக்கிறார். இதுக்கப்புறமா போய் பகவான் கிருஷ்ணனை போய் பார்க்கறதே அவர் தான் சொன்னாராம், கண் நீ சொல்றதெல்லாம் கரெக்டா, ஏதோ உங்க அம்மா ஒரு ஒரு விஷயத்துக்காகத்தான் சொல்லியிருக்கா. வாழை இலை இருக்கு பத்தியா, அது ஆடைக்கு சமம், ஆனால் ஆடை ஆகாது. அந்த வாழை இலையினால உன்னுடைய இடுப்பு பகுதியை மூடிண்டு நீ உங்க அம்மாவை போய் பாரு அப்படின்னா. அதே மாதிரி இடுப்பு பகுதியை மூடி வாழை நார்னால கட்டிண்டு அவ அம்மாவை போய் பார்க்கறான். அவ அம்மா கண்ணை திறக்கிறான். இந்த க கண்ணிலே கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அன்னைக்கு கட்டிண்ட அந்த கண்ணை அப்படி திறக்கிறா. தன்னுடைய கண்கள் அது நாள் வரைக்கும் ஆத்துக்காரரையும் பூஜை பண்ணி தேக்கி வச்சிருந்த சக்திகள்லாம் கண்ணிலே காந்தமாக இருக்கு. பெரிய ஒரு அதிர்வலை இருக்கு. நீங்க பதினஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ண ஆரம்பிக்கும், தூக்கம் வரும் முதல்ல, அது வந்துட்டு போகட்டும். மெதுவா பழக்கத்துல வந்துடுத்து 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 வந்துடுத்துன்னா ஏகாக்கிர சிந்தனை வரும். ஏகாக்கிர சிந்தனை வரதுக்கு தான் ரொம்ப பிரயத்தனப்படுறோம். என்ன வழின்னு தெரியல, எந்த வழியில போகலான்னு தெரியல, போனா அந்த இடத்துக்கு போய் சேர முடியுமான்னு தெரியல.
இப்படி கண்ணை திறக்கிற பிள்ளைய பாக்குறா, மேலேருந்து கீழே வரைக்கும் பாக்குறா. சந்தோஷம், க்ஷேமமா இருடா குழந்தை, பகவான் கிருஷ்ணனை பார்த்துட்டு வந்தியோன்னு கரெக்டா கேட்கிறா. ஆமாண்ணா, ஏன்னா அவன் தான் இந்த யோசனை எல்லாம் சொல்லியிருப்பான்னு தெரிஞ்சு சொல்லி அனுப்பிச்சு விடுறா. அதனால் அவருடைய கண் எந்தெந்த இடத்துல பட் பார்த்தாலோ அந்தந்த இடத்துல எங்க அடிப்பட்டால் வலிக்காது. பந்த செவுத்துல அடிச்சா எப்படி வெளியில போகுமா? பீமன் பிரயத்தனப்பட்டு பாக்குறான். அப்புறமா அன்னைக்கு சொன்னான், டேய் நான் பார்த்து அனுப்பிச்சு விட்டுருக்கேன்டா, இந்த இடத்துல உன்னோட பிரயோகத்தை பண்ணுனா அடிச்சான் கீழே விழுந்தா அது ஒரு பாவம். ஆக வீரனுக்கு வேண்டிய இலக்குகள் எல்லாம் அற்றுப்போன நிலையில இதற்கு ஒரு பிராயசித்தத்திற்காக தௌமியரோட சேர்ந்து பகவான் பரமாத்மாவை பார்த்து பரமாத்மா சொல்லி அவர்கள் அத்தனை பேரும் வந்திருந்து யார் யார் எப்படி பகவான் கிருஷ்ணனை பார்த்தார்களோ, அனுபவித்தார்களோ, பூஜித்தார்களோ, வழிபட்டார்களோ அப்படியே அந்தந்த இடத்துல அவாவா ஒரு பிரதிஷ்டை பண்ணினா. அப்படி அர்ஜுனனால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பெருமாள் தான் பார்த்தசாரதி பெருமாள். ரொம்ப அழகா காலையில பார்த்தோம். சிரித்த திருமேனியாக கோகுல கண்ணனாக இரண்டு கண்களை கொண்டு பக்தர்களை வாத்சல்யத்தோடு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் மீச கிடையாது. திவதேசத்துல சோழ நாட்டுல திருநாங்கூரோட சேர்ந்து வரக்கூடிய பார்த்தன் பள்ளியில இருக்கக்கூடிய பார்த்தசாரதிக்கு மீச கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு மீச கிடையாது. திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் அந்த குருக்ஷேத்திர யுத்தத்துல எப்படி இருக்கானோ அதே மாதிரி சர்வாலங்கார பூஷிதனாக ரொம்ப அழகா இருப்பார். அவருக்கு ரெண்டு ஹஸ்தம், இவருக்கெல்லாம் சதுர் ஹஸ்தம், நான்கு கரங்களோட பெருமாள். அப்படியே அங்க திவ்யமான காட்சி. பக்கத்திலேயே பம்பை நதி, ரொம்ப அழகா பிரவாகமா ஓடக்கூடிய பம்பை நதி. கோவிலுக்கு அந்த பக்கத்துலதான் பம்பை ஓடுறது. வெயில் காலத்துல வந்தோம்னா இறங்கி ஸ்நானம் பண்ணலாம். இந்த காலத்துல நம்ம எப்படி இருக்கும்னு தெரியாது. இல்லைன்னா வெயில் காலத்துல நம்ம வந்தா, வெயில் காலத்துல இப்பயே வெயில் ஜாஸ்தியா இருக்கு நமக்கு. வெயில் காலத்துல வந்தோம்னா கொஞ்சம் இறங்கலாம், அங்க வழுக்காம இருக்கும். இல்லைன்னா நம்ம தரிசனம் மாத்திரம் நீங்க எங்கேருந்து போறதே பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்துட்டு இருந்தது பம்பை நதி தான். தரிசனத்தோட சரி. அதனால பம்பா தரிசனம். அங்க பார்த்தசாரதி பெருமாள் அவருக்கு பிரத்யட்சமான மூர்த்தி. எப்படி அதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில பார்த்துட்டு வந்த ஒத்தொத்தரும் அவாவாளுக்காவுடைய பிராயசித்தத்துக்காக இந்த இடத்துல அவாளை பூஜை பண்ண அற்புதமான திவ்யதேசங்கள் நாலு திவ்யதேசம் இன்னைக்கு காலையில நாம் சேவிக்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய பரம பாக்கியமா அவ அத்தனை பேரும் தௌமியரோட கிளம்பி பஞ்சபாண்டவாளோட இங்க வந்து அவாவா பிரதிஷ்டை பண்ணப்பட்ட மூர்த்தியை அவா வந்தா மாதிரியே நாம்பளும் வந்து இருந்து தங்கி ஒரு நாள் ராத்திரி ஆறுமுலால தங்கி நாம்பளும் பகவானை பார்த்து சேவிச்சு இன்புற்று அருள் பெறுவதற்குண்டான சந்தர்ப்பம் மாத்தியானிக காலத்துல ஆறுது. பகவானுடைய திவ்யானுகிரகம். கோவிந்தா. உள்ளுக்குள்ள.